உன் மூக்குத்தி செம்மையா இருக்கு ரேவதி. அப்படியா? எல்லாமே தான் மூக்குத்தி போடுறாங்க. நான் போட்டா நல்லா இருக்கா? Okay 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 okay. உங்க வீட்டில் என்ன குழம்பா? எங்க வீட்டில் தோசை சட்னி. எங்க வீட்டில் தோசை சட்னி அர்ஜுன் ப்ரோ. மனசு ஆறலையே, என் கோபம் தீரலையே, நம் வாழ்வும் மாறலையே, ஓ முகத்தை பார்க்கையிலே என் துன்பம் பறந்துருச்சே. சூப்பரா இருக்கும். கிழக்கு செவக்கையிலே கையிலே நான் கீரை அரைக்கையிலே, நான் கீரை அரைக்கையிலே, அந்த கரும்பு கடிக்கையிலே, அந்த கரும்பு கடிக்கையிலே, பழச நினைக்கலையே. நல்லா இருக்கும் அந்த பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பார்க்கும். ஓல்டு மூவி ஹீரோயின் போல இருக்க நீ, பாக்கியராஜ் மூவில வர மாதிரி. அப்படியா? இது யாரோ சொன்ன மாதிரி இருந்துச்சு எனக்கு. யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமா பீட்டர்னா, அந்த பாட்டு சூப்பரா இருக்கும் பீட்டர்னா. உன் முகத்தை பார்க்கையில என் துன்பம் மறந்துருச்சு. ஸோ சேட், முடியல. என்ன கிருத்திக் ப்ரோ, ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க எங்க சேனலுக்கு. ஸோ சேட், முடியல. ஏன் முடியல? என்ன ஆச்சு? நான் பழச நினைக்கையிலே பல்லாயிரம்.
பாசம் மாறிடணும், ஏன் பாசம் புரிஞ்சிக்கணும், புது பாதை பார்த்துக்கணும், நல்ல திசையில் நடக்கையிலே எதிர்காலம் பிறந்திடுமே. போதும் போதும், முடியல. ராதிகா சரத்குமார் இந்த சாங்ல கேட்டா அவ்வளோதான். ஆமா ஆமா, கிருத்திக்வேல் கிருத்திக்வேல். அதுல பாடினவங்களும் அவங்கள, அவங்க ஆடினவங்க தான் அவங்க. ராதிகா சரத்குமாரா? அவங்க இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. ராதிகா சரத்குமார்ல நெப்போலியன். ராதிகா இல்ல, என்ன தப்பா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நாங்க தான் சிரிக்கணும் ஹ ஹ ஹ ஹ ஹான்னு. ராதிகா சரத்குமார்ல யாரு ஹீரோ ஹீரோயின் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க பாப்போம். யாரு ஹீரோ ஹீரோயின் சொல்லுங்க. Sorry sorry, Khushbu. Khushbu ஹீரோவும் தப்பா தான் சொல்லியிருக்கீங்க. நெப்போலியன் தானே? நெப்போலியனும் குஷ்புன்னு நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க கரெக்டா. யாராவது தெரிஞ்சா கரெக்டா சொல்லுங்க பாப்போம். தொண்டை வர கரகரகுது. எதிர்காலம் பிறந்திடுமே.